தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ. பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? உயிர் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? உயிர் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? பனியில் நனையும் மலரின் உடலில் புயல் எடுக்காது, ஒருவன் மடியில் மயங்கும் பொழுதில் சுகம் பிறக்காது.
தங்கப்பதக்கத்தின் மேலே.